கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி ரெண்டு அற்புதமான சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல முருகப்பெருமானை நினைச்சு சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கங்கள். அத்தனை ஒரு அற்புதமான விரதம் இது. சரி, கந்த சஷ்டி ஆரம்பிச்சிருச்சு, சஷ்டி பத்தின குட்டி ஸ்டோரி சொல்ல வேணாமா? எஸ், அதுக்காக நான் வந்தாச்சு. குட்டி ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விரதம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா ஆறுங்கிற நம்பர்ல இருந்து ஆரம்பிக்குது. ஆறு நாட்கள் விரதம், ஆறு படையான நினைச்சு நம்ம ஆறுமுக சாமியை நினைச்சுதான். அதாவது ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு பயங்கரமான அரக்கன் சூரபத்மன்னு பேரு. அவன் வந்து சிவபெருமான்கிட்ட தவம் இருக்கான். நான் வந்து என்ன ஆனாலும் சாவக்கூடாது, நூத்தி எட்டு யுகத்துக்கு நான் தான் இருக்கணும், ஆயிரத்தி எட்டு ஆண்டுக்கு நான் தான் ஆளணும், அது இதுன்னு. சிவபெருமான் சொல்றாரு, எப்பா எல்லாமே ஓகே, பட் சாகாமலாம் இருக்கவே முடியாது, எப்படி செத்துதான் ஆகணும் அப்படின்னு. சூரபத்மன் ரொம்ப ஸ்மார்ட்டா யோசிச்சு, ஒரு பெண்ணோட வயித்துல பிறக்காத ஒருத்தரால நான் வந்து சாக கொல்லப்படலாம் அப்படின்னு சிவபெருமான் கன்ஃபியூஸ் ஆகி சரி ஓகே வச்சுக்கிட்டாரு. எவ்வளவு ஸ்மார்ட் பாருங்க இந்த அரக்கர்கள், பெண்ணோட வயித்துல பிறக்காத ஒருத்தரான், அவ்வளவுதான். சூரபத்மன் சேட்டை பெருசாயிடுச்சு. அவர் மட்டும் இல்லாம அவரோட தம்பிங்க சிங்க முகனா இருக்கட்டும், தாரகாசுரனா இருக்கட்டும், ஏகப்பட்ட புது புது சூரபத்மன்களை உருவாக்கி ஒட்டுமொத்த தேவலோகம், மேலோகம், கீழோகம் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே எல்லாம் அப்படியே நிஸ்தப்தம் ஆயிடுச்சு. எல்லாரும் மறுபடியும் சிவபெருமான்கிட்ட போய் கேட்கும் போது, ஆஹா லாஜிக்கலா நான் வந்து இப்படி ஒரு தப்பான ஒரு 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 வாரத்தை கொடுத்துட்டேனே, அதாவது ஒரு பெண்ணால பிறக்காதனா எப்படின்னு யோசிச்சும் போது சிவபெருமான் பண்ண ஒரு அட்டகாசமான ஐடியா என்னன்னா, தன்னோட நெத்தி பொட்டுல இருந்து ஒரு ஆறு தீப்பொறிகளை வர வச்சு அந்த ஆறு தீப்பொறிகளை வாயு பகவான்கிட்ட கொடுத்து, வாயு பகவான் அதை அழகா எடுத்துட்டு போய் சரவண பொய்கையில விட்டு ஆறு தாமரை மலர்கள் மேல விட்டு, அந்த ஆறு தாமரை மலர்கள்ல விழுந்த அந்த தீப்பொறி அழகான குழந்தைங்களா மாறி அந்த ஆறு குழந்தைங்களை வளர்க்க ஆறு கார்த்திகை பெண்கள் வந்து அந்த ஆறு குழந்தைகள் நல்லா வளர்ந்த உடனே பார்வதி தேவி வந்து அந்த ஆறு குழந்தைங்களையும் ஒன்னா தொட்டவனே அது ஆறு முகனா மாறுச்சு. அங்கதான் பிறக்கிறாரு நம்ம ஹீரோ முருகப்பெருமான். கிளம்பி நேரா போய் ஆறு நாட்கள் கடுமையான போர். இதுல மொதல் அஞ்சு நாட்கள்ல தாரகாசுரனா இருக்கட்டும், சிங்கமுகனா இருக்கட்டும், அவங்களோட ஃபேமிலியில எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு. கடைசியா ஆறாவது நாள் அவர் கடுமையான விரதம் தவம் இருந்து அழிச்ச ஒரு கேரக்டர் தான் அந்த சூரபத்மன். சூரபத்மன் மட்டும் அழிக்காட்டி இந்த உலகம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குங்கிறத நம்மளால வாழ்க்கையில சொல்லவே முடியாது. அது முடிஞ்சவனே தெய்வானையே திருமணம் பண்ணாரு. சோ அதுக்காக அந்த ஆறு நாட்கள் அவருக்காக அவரை வேண்டி நம்ம விரதம் இருக்கிறது தான் இந்த கந்த சஷ்டி விரதம். இன்னும் இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் இருக்கு, ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு கந்த சஷ்டினா என்னங்கிறது உங்களுக்கு தெரியணுங்கிற ஒரு குட்டி ஸ்டோரியை மட்டும் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. சோ விரதத்தை சிறப்பா இருப்போம், கந்தனை சிறப்பா போட்டுருவோம். கந்தனுக்கு ஹரோகரா, முரு.